நம்ம என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
21 ரூபா சொல்லுதுங்க.
ஜோடிங்களா?
ஜோடி.
கேட்டாங்களாண்ணா?
ரெண்டும் கடாயி.
Okay right. 21ங்களா?
21.
ஓகே. கொடுக்கலான்னா எப்படி ஃபைனல் பண்ணலாம்?
எப்படி?
கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன விலைன்னா ஒரு ஃபைனல் பண்ணுவீங்க? என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
20 ரூபான்னா கொடுத்துருவோம்.
ரவுண்டாக கொடுத்தோன்னா கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
சரி, அதுக்கு கம்மியாக இல்லை.
இல்லை.
ரெண்டுமே கிடாய்.
ம்.
6 மாதம் இருக்குமாண்ணா கிடாய்?
இருக்குங்க.
6 மாதம் கிடாய். நம்ம குட்டிகள் என்ன விலைங்கண்ணா?
குட்டி குட்டி ஆட்டோ இருக்குதுங்க.
குட்டியில் என்ன விலை சொல்லுதுங்க? பாஸு என்ன பண்ணுறீங்க?
வாங்க.
ஜாலியாக நின்றுட்டீங்க ஆட்டோ பிடிச்சிட்டு. ஆடு என்ன விலைன்னு சொல்லுது?
10 ரூபா சொல்லுதுங்க.
10 ரூபா. சனியாடா?
தெரியலைங்க, சனியா என்னன்னு தெரியல. இங்கே தான் வாங்கினது.
தெரியல, இன்னைக்கு தான் வாங்கி வைக்கிறீங்க.
இங்கே தான் வாங்கினது.
10 ரூபா சொல்லுது. 10,000 ரூபாய். நல்லா ஆடு நல்லா நீட்டாக நெட்டோட்டமாக இருக்குது.
என்னங்க?
ஆடு நல்லா நீட்டாக நெட்டோட்டமாக இருக்குது.
நெட்டு
எப்படி என்ன விலைன்னா கொடுக்கலாம்? ஏதோ கொஞ்சம் குறையுமா?
9 ரூபானா கொடுக்கலாங்க.
9 வரைக்கும் கொடுக்கலாம். ஆ வணக்கம்.
வாங்க.
எப்படி சௌக்கியமா?
ஆ சரிங்க.
இன்னைக்கெல்லாம் வியாபாரம் எப்படின்னா பரவாயில்லையா?
இன்றைக்கி வியாபாரமே இல்லைண்ணா.
இல்லைங்க, ஆடு ரொம்ப அதிகமாக தெரியுது இந்த வாரம்.
ஆடு கம்மியாக தாங்க, ஆனால் விற்கல.
விற்கலைங்கிறீங்க.
ஆமாம், நேற்று ஓரளவுக்கு விற்றுச்சு, இன்னைக்கு விற்கல.
ஓஹோ, நேற்று சனிக்கிழமை மயிலமாடிங்களா?
மயிலம்பாடி நல்லா வரும்.
ஓ பரவாயில்லைங்க. இல்லை என்ன விலைண்ணா சொல்லுது?
இது ஆடுங்களா?
ஆமாம், இந்த இதெல்லாம் ஒரு ஆவரேஜ் ரேட்டு என்னென்னு சொல்லுதுங்க?
ஆவரேஜ் வந்து 8 ரூபாய் வரும்.
8 ரூபா. இந்த 8 ரூபாயும் நம்மள ஒன்று எடுக்கலாம். சைஸை பொறுத்து கொஞ்சம் முன் பண்ண ஆகு இல்லையா?
ஆமாம், முன்ன பின்ன வரும். எல்லாம் ஒரே ரேட்டுக்கு வராது, பெருசு பெருசு வரும்.
ஆ, ஒன்று 8.5 மாதிரி, ஒன்று 6க்கு மாதிரி.
ஆமாம் ஆமாங்க.
ம். ஓ, கடை என்ன ரேட்டுன்னு வருது இந்த கடாயி?
இந்த கடாய் 13 ரூபா வரும்.
13 ரூபா. இந்த கடை ஒரு 13 ரூபாய்னா கொடுக்கலாங்கிறாரு.
25 கிலோ கறி வருங்க. அது போட்டு இழுக்காதடா.
ஜோடி எவ்வளோண்ணா? 2500ங்களா?
ஜோடி 2500.
ஜோடி 2500. என்ன ரெண்டுமே பிறவைங்களா கடாயாண்ணா? பிறவைங்களா கடாய்ங்களா?
கடை பெரியக்குடி
ரெண்டுமே பிறவை குட்டி. ஓகே, 2500 ரூவா ஜோடி.
ஜோடி.
போட்டு 2 நாளுங்களா?
ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆச்சு.
போட்டு இருக்கு, ஒரு 4-5 நாள் தான் இருக்கு.
சரி சார்.
ஒரு வாரமெல்லாம் இருக்காது.
2500 ரூவா.
ஆமாம், 2500.
செம்மறி ஆட்டு குட்டி 2 பிறவை குட்டி 2500 ரூவா.
2500.
சொப்பிக்கே மாமா மாமா தள்ளது எனக்கு. ஹலோ, என்ன பேசுனையா?
கடை என்ன எவ்வளோ சொல்லுச்சு?
விலை 8 ரூபாய் சொல்லுதுப்பா.
எவ்வளோ?
10 ரூபா மேலே சொல்லுது.
10 ரூபாய்க்கு மேலே. எத்தனை பல்லு அதுக்கு?
4 பல்லு.
4 பல்லு. ஹலோ, என்ன பண்ணுறீங்க ஜாலியா?
ஜாலி என்ன ஜாலி.
ஆ சௌக்கியங்களா?
ஆ
சௌக்கியங்களா? பார்த்து ரொம்ப நாளாக சட்டுக்குதா?
ஆடு அப்படியே நிற்குது. 10 ரூபாய் வாங்கினது 8 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
10 ரூபாய்க்கு வாங்கினதா? 8 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஏதோ அது அப்படியே அசல் வந்தால் கூட கொடுத்துட்றேன். அப்புறம் என்ன பண்ணுறது?
எப்படின்னா
பெரிய கடாய்க்கு விலை இருக்குது.
பெரிய கடை விலை இருக்குது. இல்லை நோம்பி டைமு.
அதுதான் கடாய்க்கு
பெரிய கடையானா அந்த டைம் கொஞ்சம்
அது அந்த மாதிரி கடாய் 15 17க்கு.
பெரிய கடையெல்லாம் 15லேருந்து 17
ஆமாம். ஆடு பொட்டை ஆடுக்கு விலை இல்லை.
கொட்டை ஆட்டுக்கு விலை இல்லை.
ம்.
சரி.
எங்க போயிட்டே இருக்க?
என்ன விலைன்னு சொல்லுது?
13,000 சொன்னேன்.
ஆடு மட்டுமா குட்டிங்களா?
ஆடு மட்டும்.
ஆடு மட்டும்.
இந்த ஆடு சனையாடு.
சரி. சென்னை ஆடு. எத்தனை பல்லுண்ணா?
ஒரு வாரத்தில் குட்டி ஓட்டு. பல் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. நம்மளுக்கு சென்னை ஆடு இன்னும் ஒரு வாரத்தில் குட்டி போட்டுருக்கோம்.
சனையாடு ஒரு வாரத்தில் குட்டி ஓட்டு.
ஓகே, பல்லு சேர்ந்துருச்சு. அண்ணா 13 ரூபா சொல்கிறீங்க.
பல் சேர்ந்து 13 சொல்கிறேன்.
எப்படி என்ன விலைன்னா கொடுக்கலாங்கிற ஐடியா? இது கொஞ்சம் எதாவது முன் பின்ன எதாவது கொடுக்கீங்களா?
முன் பின்ன வந்தால் கொடுத்துடலாம்.
ஒரு 500 குறையுமா?
11 ரூபா 12 ரூபாய்னா கூட கொடுத்துடலாம்.
ஆ சரி சரி. ஆ வாங்கிட்டு போனால் ஒரு வாரத்தில் குட்டி போட்டுக்கோம்.
ஒரு வாரத்தில் குட்டி ஓட்டுச்சு.
சரிண்ணா.
நீங்க என்ன யூடியூப்
இந்த மாதிரி போட்டாவை எடுத்துட்டு குட்டி விற்காது இருக்குது.
<laughs> வாங்க தலைவா, எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா?
ஆமாம்.
கம்பெனிக்கு வர்றத விட்டு போட்டு நீங்களே அப்புறம் வியாபாரத்துக்கு வந்து அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ கம்பெனிக்கு வந்துட்டு அங்கே வந்து நின்றுட்டு ஆ
என்ன விலை சொல்லுதுங்க? என்ன விலை சொல்லுது தலைவா? இந்த வாரம் என்ன விலை சொல்லுது?
12 ரூபா சொல்லுது.
12 ரூபா. அந்த சின்ன குட்டிங்க
அது 6 ரூபா சொல்லுது.
6 ரூபா. 12 ரூபாய்க்கு வாங்கி 6 ரூபாய்க்கு கொடுங்க, எப்படி விற்காம போயிருந்து பார்க்கலாம்.
10 ரூபாய்க்கு.
ஏன் தலைவா? கடை வேணா அது அருமையான கடை. கடை வேணாலும் அருமையான கடை வச்சுக்கிறீங்களா?
ஆ
கடை வேணா நல்லா அருமையான கடை.
மாட்டேங்குது.
தலைவா என்ன விலை சொல்லுது?
தலைவரா
வணக்கம். என்ன இன்னைக்கு என்ன கலர் மாற்றிட்டீங்க? போசுன்னு அடையாளம் தெரிய மாட்டேங்குது. ஆ நீங்கள் ப்ளூ சட்டையிலே பார்த்து வெள்ளை சட்டையிலே பார்த்தா எனக்கு அடையாளம் தெரிய மாட்டேங்குது இன்னைக்கு.
இதெல்லாம் வீட்டில் போடுற சட்டை, விசேஷத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிற சட்டை. சரி தலைவரே, 4.5 சொன்னேன், 4.5 சொன்னேன் கிடா குட்டி.
நம்மளது என்ன விலை சொல்லுதுங்க நம்மளது? 4.5ங்களா?
ஆமாம்.
கிடா குட்டி.
ஆ
ம் ம். ஓட்டம் இருக்கா?
நம்மளை 3 ரூபா கேட்குறாங்க.
அடாடா 3 ரூபாய் கேட்குறாங்களா? என்ன போட்டோ குட்டி 2000 வாங்கிறாங்க?
3 ரூபா கேட்குறாங்க. 2000 வந்து இது 3 ரூபா கேட்குறாங்க. நல்லா பொறுக்குது.
6 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு 7
ஆ
3 ரூபா தான் கொடுத்துருவேன்.
ரூபாய் வேலை சொல்லக்கூடாது.
3.5 வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ
1000 2000 வருது இதில்.
அட அருமையான விலை வாங்குனா கூட அருமையாக வாங்கிக்கலாம்.
ஆ
நல்லா கணக்கான சைஸ் இருக்குது.
அதை பற்றி 70 ரூபா கேட்குறேங்க.
கணக்கான சைஸு.
அதுக்கு போய் அதுக்கு அவ்வளோ வேலை நாங்கள் சொல்ல வேணும்.
அப்புறம் நான் 4 வெள்ளாடு கொண்டு வந்தேன், கொடுத்துட்டேன்.
என்ன?
செம்பிளியாடு ஆடு குடி கொண்டு வந்தேன், ஆட்டை கொடுத்துட்டேன்.
ம் ஓகே ரைட்.
குட்டி தனியாக இருக்குது. இந்த வாரம் மட்டும் இப்போ சரியில்லை.
ம் ஆடுகள் எப்படின்னு சொல்லு இந்த வாரம் நம்மளது?
எப்படிங்கண்ணே?
இந்த நம்மளதெல்லாம் எப்படி சொல்லுது ஆடுகள்லாம்?
இந்த ரெண்டு 19,000 சொன்னாங்க என்ன.
ஜோடி 19ங்க.
ஆ, ஜோடி 19 கடாய் ஒன்று பிறவை என்ன.
கிடாய்ங்களா? ஓ கிடாய் என்ன பிரியாணி ஒரு ஜோடி.
ஆமாம், 19,000 சொன்னேன்.
ஓகே
அது 15 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி சரி சரி.
அப்புறம் இந்த ரெண்டு வந்து 17 ரூபா சொன்னேன்.
17 ரூபா சொல்லிக்குதுங்க.
ஆ, 14 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
14 கேட்குது.
ஆமாம்,
சரிங்க. அந்த ரெண்டு கிடாய்ங்களா பரவாயிண்ணா?
பிறகுதாங்க ரெண்டு.
பரவாயில்ல, ரெண்டும் பரவாயில்ல.
அது கடாய்ங்களா? 9 ரூபா சொன்னேங்க. 9 ரூபா கொடுக்கும் போங்க.
எந்த டிவியில் வருது அது பார்க்கவே முடியல.
ஏ வேறு நம்ம செல்ஃபோனில் யூடியூப்பில் பாருங்கள்.
ஏ யூடியூப்ல எதுவும் வர மாட்டேங்குது.
போனாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தரேன் உங்களுக்கு.
இப்பெல்லாம் நாம போய் அவனுக்கு வலிமை கேட்டா கூட இல்ல சொந்தக்காரரே வராங்க அப்படிங்கிறான்.
அந்த அளவு இன்னும் கொடுக்கலையா? வியாபாரம் ரொம்ப டல்லு. அப்படியே நிற்கிது ஆடுகள்லாம். ஆளுக்கு தான் மாறி மாறி போயிட்டே இருக்கிறாங்க.
இல்லையா நமக்கு என்ன?